ஐயா நடந்து வந்து பாருங்க, நம்ம வில்வ மரத்துக்கு எப்படி இருக்கு பாதை, எப்படியா இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா. முதல் இதுக்கு எப்படியா வந்தீங்க? இதுக்கெல்லாம் நடந்து நீங்க
இதுக்கெல்லாம் யாரும் வந்தா
வரவே இல்லை. முள்ளு குத்து ஐயா, முள்ளு குத்துமுன்னு பயப்படுவார்.
வரவே இல்லை. இப்போ தெரிஞ்சுக்கலனால வர்றதே இல்லை.
பண்ணி யாரும் இப்போ தானே பண்ணுறோம், இது வரைக்கும் யாரும் செய்யலைன்னா.
மரமும் பாருங்க, நல்லா செழிப்பா இருக்கு பாருங்க. தான் ஒரு இலை கூட பூச்சி இல்லாம இருக்கு பாருங்க.
ஆமாம், சிறப்பாக இருக்கு ஐயா.
ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ஓம் நமச்சிவாய. நல்ல பல்லா வேலை நடக்கணும்டா சிவபெருமானே.
பாருங்க, ரெண்டு பக்கம் கல் வச்சு கட்டி மண் போட்டு தண்ணி பிடிச்சாச்சு. இது வந்து நல்லா ஒரு வாரம் செட் ஆகணும், நல்லா காயணும். காய விட்டு தான் கல் போடணும் அடுத்தது.
இது வந்து நல்லா காஞ்சி செட்டான பிறகு தாண்டி கல் போடலாம்.
பாருங்க, கீழே எம்சாண்டு போட்டு நல்லா மட்டப்படுத்தியாச்சு. அது மேலே தார்பாய் போடுறோம்.
கல்லை தூக்கி வச்சிரு. கீழே இருக்கு.
ஒவ்வொரு வேலை ஆகிட்டுருக்கு சிவனுக்கு, ஏன்னா பூர்த்தி ஆகிட்டுருக்கு. ஆனால் நல்லா இருக்குண்ணா அது வித்தியாசமாக அந்த மரத்துக்கு போடுறது.
தலை விரிச்ச மரம் போடுறாங்க.
கோயிலில் சுத்தம் பண்ணி 10 நாளாயிட்டு. இன்றைக்கி இப்போ காலையிலேருந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டு பேரும் நானும் என் ஓப்படியாலும் இப்போ எல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், இப்போ வரல 10 நாளாக தாங்கலை குப்பை தொட்டி.
ஏன் வேலைப்பாடெலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ரொம்ப நல்லா இருக்குது.
இந்த மாதிரி எதிர்பார்த்தீங்களா இந்த மாதிரி நடக்கும்னா?
இந்த மாரி எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ, இவ்வளோ அம்சமாக வேலைகள்.
இந்த மாரி
சாமி கும்பிட்டு இப்படியே நேராக வர்ற தம்பி.
ஆ,
இப்படியே வந்து தலை விரிச்ச மரம் வில்வ மரத்துக்கு வந்து இப்படி சாமி கும்பிட்டுட்டு இதே மாதிரி இப்படியே போய் இப்படியே சுற்றி வந்துட வேண்டியதுதான் சாமி. இதை சுற்றினா சிவனை சுற்றுற மாதிரி தம்பி இது.
ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எங்க ஊர் சிவன் கோயில்ல வந்து வில்வ மரத்தை சுத்திலும் ஏற்கனவே வந்து சிங்கப்பூரை சேர்ந்த சாய்க்காரர்கள் வந்து தொட்டி கட்டி கொடுத்தாங்க. இப்போ அவங்களே பார்த்தீங்கன்னா அந்த வில்வ மரத்தை கட்டையை சுற்றி வந்து ரோடு போட்டு கொடுக்க போறாங்க. இதை போட்டு கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சாய்க்காரங்களுக்கு தான் போட்டு கொடுக்குறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த சாய்க்காரங்களுக்கும் சாய்க்காரங்களும் உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் சிவனோட அருள் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சிங்கப்பூரை சேர்ந்த சாய்க்காரங்கள் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
சாய்க்கரங்கள் ரோடு போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். எல்லா புண்ணியம் உங்களுக்கு சேரும். அதில் நாகர் எல்லாம் வைக்க போகிறோம். இன்னும் மேலே மேலே நல்லா சேமமாக செய்யுங்க.
சிங்கப்பூர் சாய்கரங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து தலை விருச்சங்கிறது வந்து வில்வ மரம் தான். அந்த வில்வ மரத்துக்கு 4 பக்கத்து சுற்றி வந்து கட்டை கட்டி கொடுத்துருந்தாங்க. கட்டை கட்டி அதில் மண் போட்டு அடைச்சி மேடை மாதிரி போட்டு கொடுத்துருந்தாங்க வில்வ மரத்துக்கு. அதே சாய்கரங்கள் தான் வில்வ மரத்தை சுற்றி நடந்து போய் சாமி கும்பிட்றதுக்காக வேண்டி இப்போ வந்து ரோடு அமைச்சு கொடுக்க சொல்லியிருக்காங்க பாதை. அந்த பாதையும் போய் இப்போ அமைச்சிடலாம், வாங்க போய் பார்ப்போம். இந்த புண்ணியங்கள்லாம் சிங்கப்பூரை சேர்ந்த சாய்கரங்களுக்கு தான் சேரும். இந்த வந்து சிவனுக்கு வந்து தலை விருட்ச மரங்கிறது அதுதான் முதல்ல, அதை தான் கும்பிடணுமா. அதுக்காக தான் இவங்க முன்னெடுத்து செஞ்சிருக்கிறாங்க சிங்கப்பூரை சேர்ந்த சாய்கரங்கள். வாங்க இப்போ போய் வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க போய்
வாங்க போய் வேலையை
வாங்க போய்
ஆரம்பிச்சிடலாம்.
ஆரம்பிச்சிருவோம்.
வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
வில்வ மரத்துக்கு முதல்ல கட்டை கட்டி மண் போட்டிருந்தோம். இப்போ வில்வ மரத்தை சுற்றி பாதை போட்டுக்கிட்டு இருக்கோம்.
பாதை போடுறதுக்கு தான் நான் அளந்துக்கிட்டு இருக்கேன். அவங்க மண் வெட்டியாந்து கொட்டிக்கிட்டு இருக்காங்க. கல்லெல்லாம் கொண்டாந்து இறக்கியாச்சு. இப்போ வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
சிவனோட தலை விருட்சமாக வர்றதுக்கு ரோடு போடுறதுக்கு மண் வெட்டி கொட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
மண்ணு கொட்டுறது நாங்கள் தான்.
ம்.
அவர் கொட்டுறாங்கிறாரு, எங்கே கொட்டுறாரு?
சொல்கிறது தான்.
கொட்டினதே நான் தான்.
சிங்கப்பூர் சாய்கரங்கள் மூலியமாக இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்கு நம்ம ஊர் சிவன் கோயிலில். கல் வச்சு கட்டுறதுக்கு வந்து மண்ணை தண்ணி ஊற்றி குழப்பிக்கிட்டு இருக்கோம். இப்போ
மண் போடணுங்கண்ணா.
போட்டோம். கல் போடுறதுக்கு அளவெல்லாம் அளந்து காணு பறிச்சாச்சு. இப்போ கல் வச்சு கட்டிக்கலாம். ஓம் நமச்சிவாய. நல்ல பல்லா வேலை நடக்கணும்டா சிவபெருமானே. வில்வ மரத்தை சுற்றி கல் வச்சு கட்டியாச்சு. இப்போ மண் போட்டு இப்போ தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். தண்ணி பிடிச்சி இது மாதிரி குழப்பி விட்டா தான் செட் ஆகும். இது கல் போட்டோம்னா அது வந்து உட்காராது.
ஆமாம் ஆமாம்.
அது அதுக்காக தான் தண்ணி பிடிச்சி எல்லாம் குழப்பி விட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ
பாருங்க, ரெண்டு பக்கம் கல் வச்சு கட்டி மண் போட்டு தண்ணி பிடிச்சாச்சு. இது வந்து நல்லா ஒரு வாரம் செட் ஆகணும். நல்லா காயணும். காய விட்டு தான் கல் போடணும் அடுத்தது.
இது வந்து நல்லா காஞ்சி செட்டான பிறகு தான் கல் போடலாம். இப்போ ஈரத்தோட போட்டோம்னு வச்சுக்கோ கல் உட்கார ஆரம்பிச்சிடும், போட்ட புண்ணியம் இருக்காது.
ஆ. ஆமாம் ஆமாம்
இது எந்த அளவுக்கு காயுதோ அந்த அளவுக்கு காஞ்சி தும்பிச்சு போட்டு அடித்து அது மேலே நம்ம எண்சாண்டு கொட்டி அது மேலே அப்புறம் அதுக்கு பிறகு தார் படுதா வாங்கி வந்து போட்டு புல்லு முளைக்காம பிளாஸ்டிக் தார் படுதா இருக்குல்ல, அந்த தார் நல்லா அழுத்தமான படுதா வாங்கி வந்து போட்டு அது மேலே தாண்டி நம்ம கல் படுத்தலாம் மட்டத்துக்கு.
ஆமாம். ம் ம் ம். ஆமாம் ஆமாம்.
இதை
ஒரு சிவனோட மரத்துக்கு எவ்வளோ வேலை பாரு.
இதை தலை விருட்சம் இல்லை தம்பி, இது சிவனுக்கே இதான் தலை விருட்சம்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதுதான் ஃபஸ்ட்டு முன்னணியில் இதுதான் இருக்கணுமா. இதை கும்பிட்டாலே சிவனை கும்பிட்டது மாதிரிங்கிறாங்கல்ல புராணத்திலேயே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூப்பராக இருக்க ரோடு, IS road மாதிரி இருக்க ரவுண்டு.
ரோடு எப்படி இருக்கு இப்போ? வில்லுவ மரத்தை சுற்றி பாதம் அமைக்கிறதுக்கு கல் வந்துருச்சு. இப்போ கல் இறக்கிட்டு இருக்கோம்.
ஐயா ஐயா ஐயா, நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கடையாக இருக்காங்களா?
ஏன் வாங்க
முகமெல்லாம் ஒரு நல்லா.
ஐயா, கலையா சேவிங்க குளிச்சுட்டு பட்டை கட்டையெல்லாம் போட்டு ஜம்முன்னு வந்திருக்காங்க.
ஐயா என்ன வித்தியாசமாக இருக்குது? முடி வெட்டினீங்களா?
இல்லை இல்லை, சேவிங் தான் பண்ண முடியும்.
முடி வெட்டி சேவ் பண்ணியிருக்கீங்க.
போன வாரம் ஓட்டினேன்.
ஆ, ஆள் ஜம்முன்னு இருக்கீங்களா இன்னைக்கு?
இன்னைக்கு தான் ஐயா கலையா தெரியுது.
ஆ
நமக்கும் கொண்டு விட்டாங்க.
இந்த கேட்டு அந்த எல்லாம் யாரோ கூப்பிட்டாங்க, பேசிட்டு வச்சானா இந்த கையில் வச்சுட்டு இருந்தா என்னன்னு தெரியல.
இருக்கட்டும் இருக்கட்டும், வாங்க. இளம் பிள்ளைவா.
தலைவரிச்ச வில்லுவ மரத்தை சுற்றி ரோடு போடுறதுக்கு கல் வச்சு கட்டி மண்ணெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா குழப்பி போட்டு 4 நாள் ஆச்சு, நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மட்டை பழம் போட்டு தட்டிக்கலாம். நல்லா மட்டைப்படுத்திக்கிட்டு அது பிறகு படுதா விரிச்சு போட்டு மேலே எம்சாண்டு போட்டு கல் படுத்திடலாம். அதில் இப்போ நல்லா மட்டமாக தட்டிக்கலாம். அது
ம்,
இது மாதிரி சாமாக அடித்தா தான் போய் கல் மட்டமாக படிக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இல்லைன்னாக்கா கல் உருட்டி உருட்டி விட்ற மோட்டை போலாம் இருக்குல்ல. இது மாதிரி மட்டைப்படுத்தி நல்லா மட்டமாக அடிச்சுட்டு மேலே எம்சாண்டு கொட்டி அது மேலே தார் படுதா போட்டு தான் நம்ம வந்து கல் எடுக்க போகிறோம். அதில்
வில்வ மரத்துக்கு ரோடு போடுறதுக்கு கல்லெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ கொண்டு போய் அந்த இடத்துல இறக்கிடலாம்.
இது வைக்கவா?
ஐயா லைன்
தம்பி
இந்த வண்டி நமக்கு எப்படி உழைச்சிருக்கு.
இந்த ஒரு வருஷம் சரியான முளைப்பு சிவனுக்கு.
சரியான உழைப்பு.
என்ன செருப்பு போட்டு போகிற பார்க்காதீங்க, கடுமையான சூடு,
வீடு தாங்கலை, நான் தான் இப்போ கழிச்சு விட்டப்போ
காலை வைக்க முடியல சார்.
இப்போ மணி 3 ஆகுது. 12 மணி மாதிரி வெயில், கடுமையான வெயிலாக இருக்குது.
கடுமையான வெயில், அதனால செருப்பு போடுறேன். எதுவும் தப்பாக சொல்லாதீங்க கமாண்டில். சாமியை மதிக்கலை அப்படின்னு சொல்லக்கூடாது.
எல்லாம் சிவன் மேலே பாரத்தை போட்டுட்டு வேலையை பார்க்குறோம் நாங்கள்.
என்ன வந்து ரெண்டு பாருங்க, ஒரு 5 நிமிஷம் எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்கிறது உண்மையா பையன்.
கல்லெல்லாம் கொண்டு வந்து அடுக்கிட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறோம்.
சொல்லிங்கன்னா நான் பிடிச்சாரேன். அப்படி போடுறீங்களா எடுத்தா?
கல்லெல்லாம் கொண்டு வந்து அடுக்கி வச்சுட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறோம்.
எல்லாம் இறக்கியாச்சு.
கல்லெல்லாம் எல்லாம் இறக்கிட்டாங்க.
கல்லெல்லாம் கொண்டாந்து இறக்கியாச்சு, எம்ஜாண்டு கொட்டிக்கலாம். இப்போ
சண்டை கொட்டி நல்லா மட்டப்படுத்திடணும்.
சிங்கப்பூரில் இருக்கிற சாய்கரங்கள் இறக்கம் போட்டு நம்ம ஊர் சிவன் கோயிலுக்குனாலும் பாருங்கள், தலை விரிச்சேன் வில்வ மரத்துக்கு வந்து 4 பக்கட்டும் ரோடு போட்டு முதல்ல ஒருத்தர் தொட்டி கட்டி கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 4 பக்கட்டும் ரோடு போட்டு கல் பேர் பிளாக் கல் போட்டு கொடுக்குறாங்க.
ஆ விழுவம் காய் வச்சுட்டேண்ணே.
காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. தண்ணி பிடிச்சோம்ல தம்பி, தொட்டி கட்டி காய்க்க ஆரம்பிச்சு.
ம்
மரம் பாருங்க எவ்வளோ ஒரு பசுமையா இருக்குதுன்னா.
எவ்வளோ பசுமையாக இருக்குது, ஒரு இலை கூட எப்படி இருக்கு பத்தியா?
அதுக்கு முன்னாடி பூச்சி அடிச்சு போயிருந்துச்சுல்ல.
எல்லாம் பூச்சி விழுந்து போயிருந்துச்சு. இப்போ இலையெல்லாம் நல்லா பசுமையா நல்லா இருக்கு.
இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி மண் அணைச்சி தொட்டி கட்டி மண் அணைச்சி எல்லா வேலையும் பண்ணாங்கன்னா இப்போ எப்படி இருக்கு? எல்லாம் எம்ஜி ஆண்டெல்லாம் கொட்டி பரப்பியாச்சு. இப்போ மட்டம் கட்டிக்கலாம்.
நான் மட்டை படுத்தியாச்சா?
மட்டம் கட்டிக்கிட்டு இருக்கேன்.
பாருங்க, தார்பாய் கீழே போட்டு மேலே கல் எடுக்கணும். இப்போ தார்பாயை வந்து கட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இதோட
பாருங்க, கீழே எம்சாண்டு போட்டு நல்லா மட்டப்படுத்தியாச்சு. அது மேலே தார்பாய் போடுறோம்.
கல்லை தூக்கி வச்சிரு, கீழே இறக்கி.
அட இல்லை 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 ஆ போதும்.
இந்த மாதிரி தார்பாய் போட்டுட்டோம்னாக்கா புல்லெல்லாம் மேலே முளைச்சி வராது, கீழேயே எல்லாம் அழுகி போயிடும்.
இது அப்படியே கட்டினா ஒன்றும் பண்ண வேண்டாண்ணா. தார்பாய் நல்லா ஹெவியாக போட்டாச்சு. கல் அடிச்சிக்கலாம் மேலே. கல் அடிக்கலாமண்ணா?
இதை பூசிக்கிட்டெல்லாம் பில்லு வர முடியாது தம்பி, இந்த பொறுத்தவரைலாம்.
ஆ கல் ஃபுல்லாலாம் முளைச்சி வராது மேலே.
இதுக்குள்ளே வர முடியறதுக்கு வாய்ப்பு
முண்டி அடித்து தான் வெளில வரணும், கஷ்டம்.
இப்போ நம்ம போட்ட ரோட்டில் எதுலேயுமே வந்து புல்லு முளைச்சதே கிடையாது.
பில்லு கிடையாது, நம்ம போட்டதில் கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா எல்லாத்துலேயும் நம்ம தார்பாய் போட்டுட்டோம்லங்க. சைடில் எதுவும் ஒன்று ரெண்டு முளைச்சி வந்தாதான்.
ம் அடித்த வெயிலுக்கு கண்டிப்பாக நைட்டில் மழை வருமோ?
இப்போ இப்போ மப்பு கொடுக்குது பாரு. இப்போ
இந்த கல் இருக்கிறவங்கெல்லாம் நைட்டில் தானேங்க அதிகமாக வேலை பார்ப்பாங்க.
வெயில்னால
பகல் ஃபுல்லாக தூங்குவாங்க, நைட்டு ஃபுல்லாக கல் இருப்பாங்க. பாருங்கள், கல் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அடிக்கிடலாம்.
குடிக்கலாமா நந்தி?
ஆ அடிக்கிடலாங்க தான். இன்னைக்கு அடித்த வெயிலுக்கு மழை வரமாட்டார்.
நல்லா ஒரே கலரில் போட்டாச்சு, நல்லா இருக்கேண்ணா. அம்மனுக்கு உகந்தது.
பார்க்கறதுக்கு சேப்பு கலர் அம்மன் மாதிரி, அம்மன் பட்டெல்லாம் இப்படி சேப்பாக இருக்குது, அதே போல் தானே இது.
ஆ
சிவபெருமானும் நம்மளை விடுற மாதிரி தெரியல. ஆனந்த்
இதான் அவர் நிவர்த்தி பண்ணிக்கிறாரு.
நம்ம மூலியமாக அவர் நிவர்த்தி பண்ணிக்கிறாரு.
பட்டை கலப்பு தானே பார்க்குறதுக்கு.
கலர் சூப்பராக இருக்கு.
ஒரே ரெட்டு கலராக போட்டிருக்கோம்ல அம்மனுக்கு ஏற்ற மாதிரி.
அதோட சாயந்தரம் போட்டுக்கிறியா?
இன்னொரு கல் போட்டுக்கலாமா? போடலாம் போடலாம்.
ஒவ்வொரு வேலை ஆகிட்டுருக்கு சிவனுக்கு, ஏன்னா பூர்த்தி ஆகிட்டுருக்கு. ஆனால் நல்லா இருக்குண்ணே அது வித்தியாசமாக அந்த மரத்துக்கு போடுறது.
தலை விரிச்ச மரம் போடுறாங்க.
லேட்டாக ரோடு போட்டாலும்
நல்லா அமைப்பாக முடிஞ்சு போச்சு, நல்லா கலராக.
கோயிலுக்கு வரவங்க இதையும் சுற்றிட்டு தான் ரவுண்டு போவாங்க.
ஆமாம் ஆமாம். கல்லெல்லாம் போட்டு சைடில் இருந்து ஜல்லியெல்லாம் போட்டாச்சு. இப்போ எம்ஜாட்டு போட்டு தண்ணி பிடிச்சி விட்டுலாம். அதில் தண்ணி வச்சு தண்ணி பிடிச்சி விட்டோம்னாக்கா நல்லா செட் ஆயிரும். நடந்தோம்னா கல் அசைவு இருக்காது. நேற்று வந்து எம்ஜாண்டு போட்டு தண்ணியெல்லாம் பிடிச்சி விட்டாச்சு. மறுபடியும் இன்றைக்கி வந்து எம்ஜாண்டு கொட்டி மறுபடியும் தண்ணி பிடிக்க போகிறேன். எல்லாம் மட்டப்படுத்திக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கிற போய் சேர்ந்துடும். அதுக்காக வந்து இன்னைக்கு மண்ணு கொட்டிக்கிட்டு இருக்கேன். அதில் மண்ணெல்லாம் போட்டு கேப்பில் கூட்டியாச்சு, தண்ணியெல்லாம் பிடிச்சி விட்டு இப்போ மேலே மட்டப்படுத்திக்கலாம். லேசாக வேகம் அடிக்க முடியாது, அதனால தான் இதில் சாக்கு சுற்றி கட்டியிருக்கிறேன்.
ம்.
இதை அடித்து முடிச்சுட்டு சைடில் எல்லாம் பூச்சி பூசணும். இப்போ நான் அடிக்கிறதுக்கு முன்னே பூசினோம்னாக்கா அதை முதல்ல பூச்சி விட்டோம்னாக்கா அதை அடித்தோம்னாக்கா அதிர்கண்டு எல்லாம் தெரிச்சு போயிடும். அதனால் இது சுத்தமாக மட்டப்படுத்தி விட்டு அதுக்கு பிறகு தான் இதை பூச ஆரம்பிக்கணும்.
கோயிலில் சுத்தம் பண்ணி 10 நாளாயிட்டு இன்றைக்கி இப்போ காலையிலேருந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டு பேரும் நானும் என் ஓப்படியாலும் இப்போ எல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, இப்போ வரல 10 நாளாக தாங்கலை குப்பை தொட்டி.
குப்பை தொட்டி தாங்களே, குப்பை தாங்களையா?
குப்பை தொட்டி தானே இது.
இந்த எம்ஜாட்டு போட்டு தண்ணியெல்லாம் பிடிச்சி நல்லா மட்டப்படுத்தி அடித்தாச்சு. சைடு வந்து இப்போ பாடு கட்டிக்கலாம். இதெல்லாம் இந்த கட்டியிருக்கேன் பாருங்க, இதில் அதே மாதிரி கட்டிக்கலாம். அதை இதே மாதிரி பூச்சிக்கலாம் பாடுரு.
சைடெல்லாம் வந்து இந்த மாதிரி கரை கட்டி நல்லா சிமெண்ட்டை வச்சு பூசிட்டோம்னாக்கா உங்களுக்கு வந்து மண் வந்து கரையாமல் இருக்கும். அதில் மேலே பார்த்தீங்கன்னா சிமெண்ட் பாலை வச்சு நல்லா ஊற்றி நல்லா அடிச்சுக்கிட்டு வரோம் பாருங்க. நல்லா செட் ஆகுது பாருங்க.
எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு ஃபைனல் டச் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன ஃபைனல் ஒர்க்கா? ஃபைனல் டச்சு.
எல்லா வேலையும் ஃபினிஷிங் ஆகிட்டு இந்த இதுக்கு மட்டும் தான் கொஞ்சம் வேலை பாக்கி இருக்கு நமக்கு.
நந்தி நல்லா முடிஞ்சா?
வேலை நடந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கல்லில் எல்லாம் சுண்டு பால் ஒட்டி இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி துணி அப்பப்போ அடிக்கடி இந்த சுண்டு பால் தண்ணியை மாற்றிட்டு இந்த மாதிரி வந்து தண்ணி எடுத்து தொடச்சிக்கிட்டே இருக்கணும்.
போகுது, நான் என்ன பண்றது?
வில்வ மரத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா சும்மா நாங்கள் வந்து கல் வச்சு கட்டி மண்ணு தான் போட்டிருந்தோம். வெறும் புல்லு மண்டி போய் கிடந்துச்சு, ஒரே அசிங்கமாக இருந்தது. இதில் வந்து கலவை போட்டு சிமெண்ட் பூச போகிறோம். அதை பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதான் மட்டமாக இப்போ தட்டிக்கிட்டு இருக்கேன்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திரு ஈங்கோய்மலை.
ஏன் வேலைப்பாடெலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த மாதிரி எதிர்பார்த்தீங்களா இந்த மாதிரி நடக்கும்னா?
இந்த மாரி எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ இவ்வளோ அம்சமாக வேலைகள் சிறப்பாக இருக்குல்ல சிவனுக்கு.
இந்த மாரி ம்
எப்படிங்க காஞ்சிட்டு வச்சிங்க, வர்றவங்களாம் சுற்றி உட்காந்துருவாங்க கொஞ்ச நேரம்.
காஞ்சிட்டு. ஆமாம், உட்காந்துரும் உட்காந்துரும்.
களைப்பாயிடலாம், களைப்பாருவாங்க.
நாளை நீங்கள் திங்கக்கிழமை பிரதோஷம் எல்லாம் வரும்னா வச்சு வீடியோ எடு.
ஆ
வில்வ மரத்தை சுற்றி கட்டை கட்டி மண் போட்டிருந்தோம். பில்லெல்லாம் முளைச்சி வெறும் மண்ணாக தெரிஞ்சது. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ சிமெண்ட் எடுத்துகிட்டு வந்து கலவை போட்டு காங்கிரீட் போட்டு எல்லாம் சிமெண்ட் போட்டு நல்லா பூசிட்டோம். யாரும் வந்தாலும் சாமி கும்பிட்டுட்டு இங்கே நிழலுக்கு செத்த உட்கார்ற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஐயா எப்படியா இருக்கு இப்போ?
இப்போ ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு. உங்கள் மனசுக்கு நல்லா பிடிச்சிருக்குல்ல இது? சரியா?
அதான்
இது மாதிரி யார் நீங்கள்லாம் எதிர்பார்க்கல இது மாதிரி செய்வாங்கன்னு.
இது யாரும் எதிர்பார்த்தா
இது நாங்களாக இப்போ ரெடி பண்ணையா? அதை மத்தியானத்துக்கு மேலே இதை ரெடி பண்ண யோசனை பண்ணா சரி இப்படியே போட்டு போய் பில்லு முளைச்சி கிடந்துச்சுன்னா இந்த
திடீர் ஐடியா அது.
இதை இப்போ இதை.
கீழே இருக்க தர மாதிரி தானே இருக்கும். சிமெண்ட் பூச்சி ஒரு வாரம் ஆச்சு, நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தண்ணி பிடிச்சி விட்டுக்கலாம். அதில்
என்ன இருக்கு?
சூப்பராக இருக்குது தம்பி.
நல்லா காஞ்சி வந்துட்டுண்ணா.
செமையாக செட் ஆகிட்டு பாரு.
சிமெண்ட் பாலை ஊற்றி தள்ளி வச்சுண்ணா. உள்ள மடிச்சிட்டு பற்றியில ஒரு வாரத்தில்.
அது முளைச்சிட்டு ஈரம்லாம் அங்கிட்ட அங்கே மட்டும் சிமெண்ட் போடலன்னு மரம் பெருக்கிறதுக்காக வேண்டி.
ம் போதும் போதும்.
போ, இங்க இருந்து போ, வா.
பாத்தீங்கன்னா பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு பாருங்க கலரு.
ஏன்னா உங்கள் புடவைக்கு கலருக்கு மேட்சாக இருக்கு.
ஆமாங்க.
சாமி கும்பிட்டு இப்படியே நேராக வர்ற தம்பி, இப்படியே வந்து தலை விரிச்ச மரம் வில்வ மரத்துக்கு வந்து இப்படி சாமி கும்பிட்டுட்டு இதே மாதிரி இப்படியே போய் இப்படியே சுற்றி வந்துட வேண்டியதுதான் சாமி.
ஆ
இதை சுற்றினா சிவனை சுற்றின மாதிரி தம்பி இது.
ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு இதை சுற்றினா சிவனை சுற்றின மாதிரி அவர் இப்படியே வந்து சாமி கும்பிட்ட வேண்டியதுதான். இப்படி சாமி அந்த அதுக்கு தான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன்.
ஒரு செலவு வச்சிடலாங்கண்ணா. சிவன் நாகலிங்கம் வச்சிடணுமா?
கல் வச்சிருக்கிறேன், யானை பிளாக் கல். இதை வச்சு சிவன் என்ன தூக்கி வச்சிருவோம் நாளைக்கு ரெடி பண்ணிடுவோம் அந்த இடத்துல.
ம்.
ரோடெல்லாம் பாருங்க, இது வர்றதுக்கு எவ்வளோ செமையாக இருக்குது பாருங்க பாதையெல்லாம். ஐயா நடந்து வந்து பாருங்க, நம்ம வில்வ மரத்துக்கு எப்படி இருக்குது பாதை, எப்படியா இருக்குது?
ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா. முதல் இதுக்கு எப்படியா வந்தீங்க? இதுக்கெல்லாம் நடந்து நீங்கள்
இதுக்கெல்லாம் யார் வந்தா
வரவே இல்லை. முள்ளு குத்து ஐயா, முள்ளு குத்துமுன்னு பயப்படுவார்.
வரவே இல்லை. இப்போ தெரிஞ்சுக்குள்ளனால வர்றதே இல்லை.
வன்னி மரம். ஆமாம், யார் இப்போ தானே பண்ணுறோம், இது வரைக்கும் யாரும்
ஆ
மரமும் பாருங்க, நல்லா செழிப்பா இருக்கு பாருங்க தான்.
செய்யலைன்னா.
ஆமாம், சிறப்பாக இருக்கு ஐயா.
ஒரு இலை கூட பூச்சி இல்லாம இருக்கு பாருங்க.
ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ஐயா இது தொட்டி கட்டி விட்டு தண்ணி பிடிச்சோன்னு பார்த்துங்க, இதெல்லாம் ஒரு இலை பூச்சி கிச்செல்லாம் எப்படி கொழுத்து விட்டுருக்குமா இலையெல்லாம் எவ்வளோ ஒரு பசுமையாக இருக்கு மரம்.
ஆமாம்,
இதுக்கு விளக்கெல்லாம் போட்டிருக்காங்க தம்பி.
ம்.
சிவன் கோயில்ல வந்து வில்வ மரத்துக்கு வந்து சிறப்பாக ரோடு போட்டு பிடிச்சாச்சு. இது ரோடு போட்டு கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சாய்கரங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து சிறப்பாக ரோடு போட்டு கொடுத்துருக்குறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த சாய்கரங்களுக்கும் சாய்கரங்களில் உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே சிவனை கடவுளை வேண்டிக்கிறோம்.
யாருமே சிவனை வேண்டுகிறோம்.
வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
சிவனோட தலைவிருட்சமே வந்து வில்வ மரம் தான். இந்த வந்து வில்வ மரத்தை கும்பிட்டாலே சிவனை கும்பிட்டது மாதிரி. நீங்கள் வந்து சிவனை கும்பிடலனாலும் வில்வ மரத்தை கும்பிடலாம். அதே போல் வில்வ மரத்தை கும்பிடலாம்னாலும் சிவனை கும்பிடலாம். ரெண்டுமே ஒன்று தான். இது எந்த கோயிலில் சிவன் கோயிலில் இருந்தாலும் தலைவிருட்சத்துக்கு வந்து முன்னாடி வில்வ மரம் தான் இருக்கும். அதே மாதிரி வில்வ மரம் சிவன் கோயிலில் இருக்குது. அதுக்கு தான் இப்போ தொட்டி கட்டி கொடுத்துருந்தாங்க சிங்கப்பூரை சேர்ந்த சாய்கரங்கள். அதே போல் அதுக்கு சாய்கரங்கள் தொட்டி கட்டி கொடுத்து 4 பக்கத்து மண்ணு போட்டு மேலே சிமெண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அதுக்கு சுற்றி வந்து சாமி கும்பிட்றதுக்கு ரோடும் போட்டு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கு வந்து கடவுள் வந்து சிவனோட அருள் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஐயா இப்போ வில்வ மரத்தை சுற்றி தொட்டி கட்டி கொடுத்து ரோடு போட்டு கொடுத்துருக்கோமா, எப்படியா இருக்குது?
ரொம்ப நல்லா இருக்குது. சிங்கப்பூரை சேர்ந்த சாய்க்கரங்கள் மேலே மேலே நல்லா இருக்கணும், மேலே மேலே எல்லாம் செய்யணும். மேலே மேலே ரொம்ப நன்றி. சேமமாக இருக்கணும். இந்த மாரி இது வரைக்கும் செஞ்சதே இல்லை, ரொம்ப செஞ்சு கொடுத்து பெரிய புண்ணியம். ரொம்ப நல்லா இருக்கணும், சேமமாக இருக்கணும். உங்கள் குடும்பத்தில் உள்ள அத்தனை குடும்பங்களும் நல்லா இருக்கணும், சேமமாக இருக்கணும். மேலே மேலே நல்லா செய்யணும். வில்வ மரத்துக்கு செஞ்சு கொடுத்தது ரொம்ப நல்லது. நன்றி. நிறையா செய்யுங்க சிவனுக்கு, உங்களுக்கு ரொம்ப புண்ணியம் கிடைக்கும். மேலே மேலே நல்லா இருக்கலாம். ரொம்ப நன்றி.
பாருங்க, வில்வ மரத்தை சுற்றி கட்டை கட்டி கொடுத்தாச்சு. இது வந்து சாமி கும்பிட்டுட்டு சுற்றி வந்து இதில் வந்து உட்காரலாம். அந்த மாதிரி உட்கார்ற அளவுக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன். சிமெண்டெல்லாம் போட்டு ஜம்முன்னு செஞ்சு கொடுத்துருக்கேன். நிழலுக்கு வந்து சாயங்கால நேரத்தில் காலை நேரத்தில் வந்து ஜாலியாக உட்காந்துருக்கலாம். அதில் சாமி கும்பிட்டுட்டு.
ஐயா இல்லை உட்காந்து காட்டுங்க.
ஐயா அப்படியா இருக்கு, உட்காருங்க ஐயா.
எல்லாரும் உட்காரலாம். உட்காரு உட்காரு.
உட்காருங்க.
எப்படியா இருக்கு வந்து சாயங்கால நேரத்தில் களைப்பாறலாம் ஐயா.
எல்லாம் சாமி மட்டும் வந்து இங்கே உட்காந்துட்டு பேசுகிறோம். ரொம்ப நன்றி.
களைப்பாரலாம்.
மேலே மேலே நல்லா இருக்கலாம் எல்லாருக்கும்.
ஆனால்
வில்வ மரத்துக்கு காற்று போட்டாலும் உங்கள் எல்லாருக்கும் முன்னே அந்த இடத்துல உட்கார்றது பெரிய புண்ணியம். எல்லா கோயிலும் சாமி கும்பிட்டு வந்துங்கிறது ரொம்ப புண்ணியம்.
அதோட தம்பி அந்த வில்லுவ மரம் வந்து மூலிகை மரம்.
மேலே மேலே நல்லா இருக்கணும்.
அது நிழல் வந்து நம்ம மேலே பட்டாலே நமக்கு உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தியாக இருக்குமா அப்படி நல்லதான்.
ம்.
பாருங்க
பாருங்க, வில்வ மரத்துல பாருங்க காயெல்லாம் காய்ச்சிருக்குது பாருங்க.
காயெல்லாம் ஆனந்தி 4 பக்கத்து நம்ம தொட்டி கட்டி கொடுத்து தண்ணி பிடிச்சதுனால எல்லாம் பசுமையாக இருக்கு ஆனந்தி. தளர்ச்சி விட்டு இலையெல்லாம் நல்லா அழகாக தளர்ச்சி விட்டு பசுமையாக இருக்குது.
இலையில எல்லாம் பூச்செல்லாம் இல்லாம இருக்குது பாருங்க.
பூ வச்சுட்டு பாரு எல்லாம் காய வைக்கிறதுக்கு.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.
செய்யுங்க.